வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி பாரு நம்ம பலாப்பழ பாயாசம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்ய காமிச்சிடலாம். உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவை பலாப்பழத்தை எடுத்து நம்ம ஃபுல்லாக கொட்டையில எடுத்து ரிமூவ் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம பாருங்கள், தேங்காய் பால் வந்து ஆட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மண்டவெல்லம் வந்து காய்ச்சலுக்கு எடுத்து வச்சுருக்கோம். நம்ம முந்திரி ப பழம் எடுத்துக்கங்க, நடக்கலை வறுத்து நடக்கலை எடுத்துருக்கோம். வாங்க எப்படி செய்யற காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், மண்டவெல்லத்தை வந்து நம்ம தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம நம்ம அடுப்பில் வச்சிடலாம். நம்ம பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுங்க, வடைச்சட்டி எடுத்துக்கங்க. பாருங்க, நெய் ஊற்றிக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவையோ அந்தளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய்யில் வந்து நம்ம நடக்கலை போட்டுக்கலாம், வறுத்த நடக்கலை உள்ளே போட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா நெய்யில் வந்து நல்லா வணக்கி விட்டுக்குங்க. முந்திரி பழத்தை உள்ளே போட்டுக்கலாம். நம்ம திராட்சை பழத்தை நல்லா வணக்கி விட்டுக்குங்க. பாருங்க, நான் வந்து வறுத்து நம்ம எடுத்துக்கங்க, தனியாக எடுத்துக்கங்க. ஒரு தட்டில் எடுத்துடலாம் நம்ம. பாருங்கள், நெய்யில் வந்து நம்ம பலாப்பழத்தை பாருங்கள் உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வந்து நெய்யில் வந்து நல்லா வணக்கி விட்டுக்குங்க பலாப்பழத்தை. பாருங்க, நல்லா வணக்கி விட்டுக்குங்க நெய்யில். பாருங்கள், மண்டவெல்லம் வந்து நம்ம பாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம வந்து பலாப்பழத்தோட அதை ஊற்றிடுங்க. மண்டவெல்லம் பாவை ஒரு வடிகட்டிட்டு வடிகட்டி ஊற்றிடுங்க. பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம். நம்ம பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுலாம். நம்ம பாருங்க வந்து நம்ம ஏலக்காய் பொடி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். உள்ள ஏலக்காய் பவுடராக போட்டுக்குங்க. நல்லா கலக்கி விட்டுக்குங்க ஏலக்காய் பொடி போட்டு. நம்ம வந்து தேங்காய் பால் உள்ளே ஊற்றிக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம். பாருங்கள், தேங்காய் பாலை வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் நல்லா அப்படியே கொதிக்க வச்சுருங்க. பாருங்கள், வறுத்து வச்ச முந்திரி பருப்பும் பாருங்கள், முந்திரி பழமும் நம்ம நடக்கலையும் பாருங்கள் வச்சுருக்கோம். நம்ம உள்ளே போட்டலாம். நம்ம பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாருங்கள் பாருங்கள் தட்டில் நம்ம எடுத்துடலாம். நம்ம பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து வீட்டில் குழந்தைகளுக்கு நல்லா செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். வணக்கம் வேஸ், வணக்கம். நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.